இப்போ அந்த காலத்துல எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க, ரா ராஜாக்கள் அரசர்கள் வந்து நகர்வலம் போவாங்க. இந்த இடத்துல ஒரு முக்கியமான ஒரு செய்தியை சொல்ல விரும்புகிறேன். சேரமான் பெருமாள் அப்படிங்கிறது அந்த புத்தகம். சேர சேர நாட்டில் கேரளாவில் தான் முதல் முதலாக நம்ம முஸ்லீம்கள் வந்து இறங்குனாங்கிறது கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த முஸ்லீம் வணிகர்கள் வந்து இருந்தப்போ அந்த இடத்துல இருந்த ஒரு ராஜகுரு, அந்த ராஜகுருக்கள் தான் கிட்டத்தட்ட ஆட்சியாளர் மாதிரி. ராஜகுரு என்ன சொல்கிறாரோ அதை மீறி யாரும் எதுவும் செய்ய முடியாது. ஸோ அப்படிப்பட்ட ஒரு ராஜகுரு என்ன பண்ணுறாரு, இந்த முஸ்லிம்களை பிடிக்காததுனால அந்த நாட்டுடைய பாரம்பரியமிக்க ராஜ கிரீடம் ஒன்று இருக்குது, அதை என்ன பண்ணுறாரு, தூக்கி அவருக்கு வேண்டிய ஆள்கிட்ட கொடுத்து அதை கொண்டு அந்த முஸ்லிம்கள் தங்கியிருக்க கப்பலில் போட்டுரு, இங்கே நம்ம காணான்னு தேடும்போது அவங்க தான் எடுத்தாங்கன்னு சொல்லி அவங்கள வந்து சி சிறைப்பிடிக்கலாம் அல்லது அவங்கள கொன்னுடலாம், இப்படியெல்லாம் திட்டம் போட்டு அதை செய்கிறார். செஞ்சால் வெளிப்படையில் பார்க்கும்போது யாரோ எடுத்துட்டாங்கிறது மட்டும் தெரியுது, யாருன்னு தெரியவே மாட்டேங்குது. அவ்வளோ பக்கவாக அந்த பிளான் பண்ணி செஞ்சிட்டாங்க. கடைசியில் அந்த விசாரணையெல்லாம் முடிஞ்சு அந்த மன்னர் சொல்கிறாரு, நான் மாறுவேடத்தில் போனேன், அப்போ பார்த்தேன், இவன் கொண்டு வந்ததை நான் பார்த்தேன் அப்படிங்கிறத அவர் சொல்கிறார். அந்த செயல் மட்டும் இல்லைன்னு சொன்னால், இந்த மாறுவேடத்தில் போகிற பழக்கம் அந்த மன்னர்கள்ட்ட இல்லைன்னு சொன்னால், அவர் பாட்டுக்கு இதில் வீட்டில் தூங்கிட்டு இருந்தாருன்னா, அரண்மனையில் தூங்கிட்டு இருந்தாருன்னா, இந்த முஸ்லிம்கள் வந்து அன்னைக்கு கொல்லப்பட்டிருப்பாங்க அப்படிங்கிறது வரலாறு. அப்போ இது வந்து அந்த ம மக்களுடைய நலன் கருதி நாட்டில் எதுவும் ந தவறு நடக்குதா, அல்லது மக்கள் ஏதாவது தீங்குக்கு ஆளாக்கப்படுறாங்களா, அல்லது திருட்டு பயம் இருக்குதா, இதையெல்லாம் பார்க்கறதுக்காக நகர்வலம் போகிறது அந்த காலத்தில் மன்னர்கள்ட்டையும் இருந்தது. அதே போல் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த நகர்வலம் போகிறதை ஒரு வழக்கமாக கொண்டிருந்தாங்க. இவருக்கு வந்து மக்களை பற்றிய கவலையினால் அவருக்கு தூக்கம் வர்றதில்லை. ஒரு முறை ஒரு மாரி போயிட்டு இருக்கும்போது ஒரு கூடாரம், ஒரு ஊருக்கு கடைசியில் ஒரு கூடாரம், அந்த கூடாரத்தில் ஒரு பெண் வந்து ஏதோ வழியில் துடிச்சிக்கிட்டு இருக்கிறது தெரியுது. வெளியில் வந்து இவருடைய கணவர் உட்கார்ந்துருக்கார். சரி, இவர் இங்கேருந்து பார்க்கும்போது ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கு போல இருக்கே என்னன்னு சொல்லி கிட்ட போகலான்னு போகிறார். அப்படி போகும்போது அவர் வந்து இவர் வர்றது யாருன்னு தெரியாது, இவருக்கு வந்து ஆட்சியாளர்னு தெரியாது, உமர் வர்றாருன்னு தெரியாது. எப்பா ஏதாவது நல்லது பண்ணுறா இருந்தால் வா, இல்லாட்டி அப்படியே போயிடு அப்படின்னு சொல்கிறார். அதை கேட்ட பிறகும் இருந்தாலும் கிட்ட போய் என்னங்க பிரச்சனை என்னன்னு கேட்குறாரு. கேட்ட பிறகு இந்தமாரி ஒரு கஷ்டம் இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கிறார். உடனடியாக தன்னுடைய வீட்டுக்கு போய் தன்னுடைய மனைவியை அழைத்து கொண்டு, கிட்டத்தட்ட நகர்வலம்னா உங்களுக்கு தெரியும், கிட்டத்தட்ட நடுநிசியில தான் போவாங்க, நள்ளிரவுல தான் போவாங்க. அந்த நேரத்தில் அந்த மனைவியை போய் எழுப்பி, இந்தமாரி உனக்கு நன்மையை ஈட்டி தரக்கூடிய ஒரு செ செயலை செய்கிறதுக்கு நீ தயாராக இருக்கியா அப்படின்னு கேட்குறாங்க. கண்டிப்பாக நீங்கள் சொன்னீங்கன்னா நான் வர்றேன் அப்படின்னு சொல்லி உடனே அங்கேருந்து கூட்டிகிட்டு வந்து அந்த பிரசவத்துக்கு தேவையான ஏற்பாடுகளோடு வந்து அதே போல் உணவுப் பொருட்கள்லாம் கொண்டு வந்துட்டு அந்த அம்மாவை அவருடைய மனைவியை உள்ளே அனுப்பிட்டு, கூடாரத்துக்குள்ளே அனுப்பிட்டு இவர் வந்து அந்த கொண்டு வந்த பொருள்களை வச்சு உணவுப் பொருள்லாம் தயாரிச்சுக்கிட்டு இருக்காரு. கொஞ்ச நேரத்தில் குழந்தையோட அழு அழுகுரல் சத்தம் கேட்குது.
அந்த அம்மையார், அந்த இவருடைய மனைவி உம்மு குல்சும் அவங்க பேர், அவங்க வெளியில் வந்துட்டு அமீருல் மூமினின் அவர்களே உங்கள் நண்பருக்கு நற்செய்தி சொல்லுங்கள் அப்படின்னு சொல்கிறார். சொன்ன உடனே தான் இவருக்கு தெரியுது, இந்த வெளியில் உட்கார்ந்துட்டு இருக்க மனுஷனுக்கு இவர் வந்தவர் வந்து சாதாரண ஆள் இல்லை, அவர் வந்து நாட்டுடைய ஆட்சியாளர் அமீருல் மூமினின் அப்படிங்கிறது தெரியுது. தெரிஞ்சவொடனே அமீருல் மூமினா அப்படின்னு ஒரு குரல் மட்டும் தான் கொடுத்தார். அவரால் மேற்கொண்டு பேசவே வரல. அதனால அந்த இடத்த விட்டு அப்படி ஒதுங்க பார்க்குறாரு. அப்போ உமர் ரலியல்லாஹு அன்ஹு வந்து அவரை கையசைச்சு நீங்கள் அப்படி போகாதீங்க உட்காருங்கன்னு சொல்லிட்டு இவர் ச தயார் பண்ண அந்த உணவை கொண்டாந்து கொடுத்து அந்த பெண்ணுக்கு கொடுக்க சொல்லிட்டு அது போக மிச்ச உணவை இந்த க கணவருக்கு வெளியில் உட்காந்துருந்த கணவருக்கு கொடுக்க சொல்லி அவரை வந்து நீங்கள் நாளைக்கு என்னை வந்து மதீனாவில் சந்திங்க, உங்களுக்கும் உங்களுடைய குழந்தைக்கு தேவையான ஏற்பாடுகளை உதவிகளை நம்ம செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு போனார். இது ஒரு சம்பவம். இதே போல் இன்னொரு சம்பவம் என்னன்னு சொன்னால், இதே போல் போயிட்டு இருக்கும்போது நகர்வலம் போயிட்டு இருக்கும்போது ஒரு வீட்டுக்குள்ளேருந்து ஒரு பெண்மணி வந்து ஒரு கவிதை பாடுறாங்க. அந்த கவிதையை வந்து என்ன பொருள் சொன்னால், அவங்க வந்து ஒரு சோகத்தில் ஒரு பிரிவாற்றாமையில் அந்த கவிதையை பாடுறாங்க. இதுமாரி அதில் கடைசியில் என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், இறைவனுடைய அச்சம் மட்டும் எனக்கு இல்லைன்னா இந்நேரம் இந்த கட்டில் குலுங்கி இருக்கும், இப்படி ஒரு வார்த்தையை பயன்படுத்துகிறாங்க. சரி, இது என்ன ஏதுன்னு சொல்லி விசாரித்து அக்கம்பக்கத்தில் விசாரித்து பார்க்கும்போது இந்த அம்மாவுடைய கணவர் வந்து இதில் போயிருக்காரு, இந்த படைகள் அனுப்புவாங்க இல்லையா, அந்த படையில் போயிருக்காரு. சரி, அவர் வந்து பல மாதங்களாக வரல அப்படின்னு சொன்னோடனே உடனடியாக அதுக்கு பிறகு தான் அந்த உத்தரவு போடுறாரு. மூன்று மாதங்களுக்கு பிறகு எந்த ஒரு போர் வீரரும் வீட்டை விட்டு வெளியில் தங்கி இருக்கக்கூடாது, அதுக்கப்புறம் அவர் வந்துட்டு வேற ஆள் அனுப்பணும். இந்த மாதிரி ஒரு சிஸ்டத்தை, அதுவும் கூட இந்த நகர்வலம் வந்தது மூலமாக கிடைச்ச செய்தி தான் இது. அதை வந்து உடனடியாக அதை வந்து அமல்படுத்துகிறாரு. மூன்று மாதங்களுக்கு மேலே இந்த இராணுவ வீரர்கள் வெளியில் தங்கி இருக்கக்கூடாது, அவங்க வந்து தங்களுடைய குடும்பத்துக்கு திரும்பிடணும், வேற ஆள் அதுக்கு பதிலாக மாற்றி போடணும்னு சொல்லி அந்த மாதிரி ரொட்டேஷன் முறையில் போடுற ஒரு பழக்கத்தை கொண்டு வந்தார். இந்த நகர்வலம் போனப்போ ரெண்டு நடந்த இன்னொரு செய்தி, ஒரு பெண்மணி வந்து உணவுக்கு எதுவும் கொடுக்க வழி இல்லாமல் அந்த குழந்தைங்களை வந்து வெறும் அப்படியே தாளாட்டுற மாதிரி பண்ணிட்டு இங்கே சமைக்கிற மாதிரி வெறும் தண்ணியை வச்சுக்கிட்டு ப பாவனை பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அந்த குழந்தைங்க ஏதோ அம்மா சமைக்குதுன்னு நினச்சிக்கிட்டு தூங்கிடுவாங்க அப்படிங்கிறதுக்காக. அப்புறம் இவர் வந்து அந்த வழியாக போய் பார்க்கும்போது என்னன்னு விசாரிக்கிறாரு. இதுமாரி எனக்கு குழந்தைங்களுக்கு கொடுக்க உணவு இல்லை, நான் அவங்கள தூங்க வைக்கிறதுக்காக இப்படி பண்ணிகிட்டு இருக்கேன். ஏம்மா நீங்கள் இங்கே எங்கேயோ கஷ்டப்படுறது அவருக்கு எப்படிம்மா தெரியும் அப்படின்னு கேட்குறாங்க கேட்குறாரு இவர். அப்போ அந்த அம்மா சொல்கிறாங்க, இது கூட தெரியலன்னா அவர் ஏன் ஆட்சியாளராக இருக்கணும் இப்படி சொல்கிறாரு. அவர் முன்னிலையிலே அவரை பற்றி தான் சொல்கிறாங்க. அப்போ அவர் உடனடியாக இறைவனுடைய அச்சம் ஏற்பட்டு நேராக கஜானாவுக்கு போய் அவங்களுக்கு தேவையான உணவுப் பொருட்கள் எல்லாம் எடுத்துக்கிட்டு தன்னுடைய முதுகிலே சுமந்து கொண்டாந்து கொடுத்தார். ஏன்னா அந்த கூட வந்த உதவியாளர் கூட நான் எடுத்துகிட்டு வரேன்னு சொல்லப்போ, இல்லை இல்லை நாளைக்கு மறுமையில் என்னுடைய சுமையை நீ சுமக்க முடியாது, என்னுடைய முதுகிலே சுமந்து கொண்டாந்து கொடுத்து அந்த குழந்தைகளுக்கெல்லாம் உணவு தயாரித்து கொடுத்து அந்த அவங்களுடைய பசியை போக்குனார் அப்படிங்கிறதும் கூட இன்னொரு வரலாற்று நிகழ்வு. அதே போல் இன்னொரு சம்பவம் அடிக்கடி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அவங்க நகர்வலம் வரும்போது ஒரு தாயும் மகளும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. இந்தமாரி பாலில் தண்ணியை கலந்து சொ சொன்னப்போ உமர் வந்து தண்ணியை கலக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. உமர் என்ன பார்த்துக்கிட்டா இருக்காரு, நீங்கள் கலந்து விடுறியா அப்படின்னு சொல்லி நம்ம சாதாரணமாக வீட்டுகளில் பேசிக்கிற மாதிரி அவங்க பேசிக்கிட்டாங்க. அப்போ இவர் எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு இருந்துட்டு மறுநாள் அந்த பெண்மணியை வர வச்சு அந்த மகளை, அந்த உமர் பார்க்கலனாலும் நல்லா பார்த்துக்கிட்டு இருக்காங்கிற வார்த்தையை அந்த பெண் யூஸ் பண்ணாங்க. அதனால அந்த அளவுக்கு இரையச்சமுடைய பெண்ணை தன்னுடைய மகனுக்கு மனைவியாக, தன்னுடைய மருமகளாக ஏற்றுக்கொண்டார் அப்படிங்கிறதும் கூட அந்த வரலாற்று நிகழ்வு. இது இதெல்லாமே அந்த நகர்வலம் போகும்போது ஏற்பட்ட நிகழ்வுகள் தான்.